Hi guys, இந்த வீடியோவில் நாம் ஒரு ஸ்மால் எமோஷ்னல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஸ்டோரி படிக்கிறது மூலயமா நாம் நிறைய வேர்ட்ஸ் கற்றுக்கலாம், நிறைய சென்டென்ஸ் கற்றுக்கலாம், ஈஸியாக English பேசவும் கற்றுக்கலாம். வாங்க கதைக்குள்ளே போவோம். John and Mary lived in a small town. ஜானும் மேரியும் ஒரு சிறிய நகரத்தில் வசித்து வந்தனர். லிவ்டுனா வசிக்கிறது, ஸ்மால் டவுன் சிறிய நகரம். John and Mary lived in a small town. They had been together for many years. அவர்கள் பல ஆண்டுகளாக ஒன்றாக இருந்தனர். டுகெதர்னா ஒன்றாக, மெனி இயர்ஸ் பல ஆண்டுகளாக. They had been together for many years. John worked at a factory. John ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்தார். And Mary stayed home. Mary வீட்டிலேயே இருந்தார். ஸ்டேட் ஹோம்னா வீட்டிலேயே இருந்தார். John worked at a factory and Mary stayed home. They loved each other very much. அவர்கள் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசித்தார்கள். ஈச் அதர்னா ஒருவரை ஒருவர், வெரி மச் மிகவும். They loved each other very much. John met Mary in high school. John மேரியை உயர்நிலைப் பள்ளியில் சந்தித்தார். மெட்னா சந்தித்தார். John met Mary in high school. He was a football player. அவர் ஒரு கால்பந்து வீரர். And he loved to read books. அவர் புத்தகங்களை படிக்க விரும்பினார். He was a football player and he loved to read books. They met in the library. அவர்கள் நூலகத்தில் சந்தித்து கொண்டனர். They met in the library. John needed help with his homework. ஜானுக்கு வீட்டுப் பாடத்தில் உதவி தேவைப்பட்டது. நீடட்னா தேவைப்பட்டது. John needed help with his homework. Can you help me with this? இதற்கு நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? John asked Mary. John மேரியிடம் கேட்டார். Can you help me with this? John asked Mary. Sure, நிச்சயமாக. I can help. என்னால் உதவ முடியும். Mary said with a smile. Mary புன்னகையுடன் சொன்னாள். செட்னா சொன்னாள், ஸ்மைல்னா புன்னகை.
Sure, I can help, Mary said with a smile. They soon became friends and then fell in love. அவர்கள் விரைவில் நண்பர்களாகி பின்னர் காதலித்தனர். சூன்னா விரைவில், பிகேம் ஃப்ரெண்ட்ஸ்னா நண்பர்களாகி. They soon became friends and then fell in love. They got married and moved into a small house. அவர்கள் திருமணமாகி ஒரு சிறிய வீட்டில் குடியேறினர். They got married and moved into a small house. They were very happy. அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். They were very happy. After a few years, Mary had a baby girl. சில வருடங்களுக்கு பிறகு மேரிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. After a few years, Mary had a baby girl. They named her Sarah. அவளுக்கு சாரா என்று பெயரிட்டனர். They named her Sarah. John worked hard to support his family. John தனது குடும்பத்தை ஆதரிக்க கடுமையாக உழைத்தார். John worked hard to support his family. Mary took care of the baby and their home. Mary குழந்தையையும் அவர்களது வீட்டையும் கவனித்துக் கொண்டார். டுக் கேர்னா கவனித்துக் கொண்டார். தேர் ஹோம் அவர்களது வீட்டை. Mary took care of the baby and their home. She is so beautiful. அவள் மிகவும் அழகாக இருக்கிறாள். John said looking at his daughter. John தனது மகளை பார்த்து கூறினார். She is so beautiful, John said looking at his daughter. One day John lost his job. ஒரு நாள் ஜான் வேலை இழந்தார். லாஸ்ட்னா இழக்கிறது. One day John lost his job. The factory closed down. தொழிற்சாலை மூடப்பட்டது. க்ளோஸ் டவுன்னா மூடப்பட்டது. The factory closed down. They had little money and many bills to pay. அவர்களிடம் கொஞ்சம் பணமும் நிறைய பில்களும் இருந்தன. They had little money and many bills to pay. John felt very sad and worried.
John மிகவும் வருத்தமாகவும் கவலையாகவும் உணர்ந்தான். ஃபெல்ட்னா உணர்றது, சேட்னா வருத்தம், வரிட்னா கவலை. John felt very sad and worried. What will we do? என்ன செய்வோம்? John asked. John கேட்டான். His voice shaking. அவன் குரல் நடுங்கியது. ஷேக்கிங்னா நடுங்கிறது. What will we do? John asked, his voice shaking. We will find a way. நாம் ஒரு வழியை கண்டுபிடிப்போம். Mary said, holding his hand. என்று மேரி அவரது கையை பிடித்து கூறினார். We will find a way, Mary said, holding his hand. John found a new job at a construction company. John ஒரு கட்டுமான நிறுவனத்தில் ஒரு புதிய வேலையை கண்டுபிடித்தார். ஃபவுண்ட்னா கண்டுபிடிக்கிறது, நியூ ஜாப் புதிய வேலை. John found a new job at a construction company. They started to save money again. அவர்கள் மீண்டும் பணத்தை சேமிக்க ஆரம்பித்தனர். அகைன்னா மறுபடியும், ஸ்டார்டட்னா ஆரம்பித்தனர், சேவ் மணி பணத்தை சேமிக்க. They started to save money again. They decided to go on a family vacation to the beach. அவர்கள் குடும்ப விடுமுறைக்கு கடற்கரைக்கு செல்ல முடிவு செய்தனர். டிசைடட்னா முடிவு செய்கிறது. They decided to go on a family vacation to the beach. I am glad we are here together. நாங்கள் இங்கு ஒன்றாக இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். John said, smiling at his family. என்று ஜான் தனது குடும்பத்தை பார்த்து சிரித்தார். I am glad we are here together, John said, smiling at his family. One day Mary started to feel very sick. ஒரு நாள் மேரிக்கு உடம்பு சரியில்லை. சிக்னா உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது. One day Mary started to feel very sick. She had bad headaches and felt very tired. அவள் தலைவலி மற்றும் மிகவும் சோர்வாக உணர்ந்தாள். ஹெட்ஏக்ஸ்னா தலைவலி, Felt very tiredனா சோர்வாக உணர்ந்தாள். She had bad headaches and felt very tired. The doctor told them she had a brain tumor. அவளுக்கு மூளையில் கட்டி இருப்பதாக டாக்டர் சொன்னார். டாக்டர் டோல்டுனா டாக்டர் சொன்னார். The doctor told them she had a brain tumor. John and Mary were very scared. ஜானும் மேரியும் மிகவும் பயந்தனர். ஸ்கேர்டுனா பயப்படுறது. John and Mary were very scared. Am I going to die? நான் சாகப் போகிறேனா? Mary asked. மேரி கேட்டாள். Tears in her eyes. அவள் கண்களில் கண்ணீர். Am I going to die? Mary asked, tears in her eyes. We will fight this. நாங்கள் இதை எதிர்த்து போராடுவோம். John said, holding her tight. John அவளை இறுக்கி பிடித்து கொண்டான். I am here for you. நான் உனக்காக இங்கே இருக்கிறேன். ஹோல்டிங்னா பிடிக்கிறது. We will fight this, John said, holding her tight. I am here for you. Mary had surgery, but she did not get better. மேரிக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது, ஆனால் அவள் குணமடையவில்லை. Mary had surgery, but she did not get better. John took care of her every day. John ஒவ்வொரு நாளும் அவளை கவனித்து கொண்டான். எவ்ரி டேனா ஒவ்வொரு நாளும், டுக் கேர்னா கவனித்து கொண்டான். John took care of her every day. I love you so much, Mary said one night. நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன், மேரி ஒரு இரவு கூறினார். I love you so much, Mary said one night. I love you too. நானும் உன்னை நேசிக்கிறேன், ஜான் ரிப்ளைட் என்று ஜான் பதிலளித்தார். Tears streaming down his face. அவரது முகத்தில் கண்ணீர் வழிந்தோடியது. டியர்ஸ்னா கண்ணீர், ஸ்ட்ரீமிங் டவுன் வழிந்தோடியது, his face அவரது முகத்தில். I love you too, John replied, tears streaming down his face. Mary's condition got worse. மேரியின் நிலை மோசமடைந்தது. வேர்ஸ்னா மோசமடைந்தது, கண்டிஷன்னா நிலை. Mary's condition got worse. She had to stay in the hospital. அவள் மருத்துவமனையில் தங்க வேண்டியிருந்தது. ஸ்டேனா தங்குறது.
She had to stay in the hospital. John stayed with her all the time. John அவளுடன் எப்போதும் தங்கினான். ஸ்டேட்னா தங்குறது, ஆல் the டைம்னா எப்போதும், வித் ஹேர் அவளுடன். John stayed with her all the time. Thank you for everything. எல்லாவற்றுக்கும் நன்றி. மேரி செட், மேரி சொன்னாள். Her voice very weak. அவள் குரல் மிகவும் பலவீனமாக இருந்தது. வீக்னா பலவீனமாக, எவ்ரி திங்னா எல்லாவற்றுக்கும். Thank you for everything, Mary said. Her voice very weak. You are my everything. நீதான் எனக்கு எல்லாமே. John said, holding her hand. என்று ஜான் அவள் கையை பிடித்தான். ஹோல்டிங்னா பிடிக்கிறது, ஹேண்டுனா கை. You are my everything, John said, holding her hand. Mary smiled and closed her eyes for the last time. Mary சிரித்துக்கொண்டே கடைசியாக கண்களை மூடிக்கொண்டாள். ஸ்மைல்டுனா சிரிக்கிறது, க்ளோஸ்ட் ஹர் ஐஸ் கண்களை மூடிக்கொண்டாள், ஃபார் the last time கடைசியாக. Mary smiled and closed her eyes for the last time. John was very sad after Mary died. Mary இறந்த பிறகு ஜான் மிகவும் வருத்தப்பட்டார். டைட்னா இறக்கிறது, சேடுனா வருத்தம். John was very sad after Mary died. The house felt empty without her. அவள் இல்லாத வீடு வெறுமையாக இருந்தது. ஃபெல்ட்னா உணர்றது, எம்டினா வெறுமையாக, வித்தவுட் ஹெர்னா அவள் இல்லாத. The house felt empty without her. Sarah came home to help him. அவருக்கு உதவ சாரா வீட்டிற்கு வந்தார். Sarah came home to help him. I miss mum. நான் அம்மாவை மிஸ் செய்கிறேன். Sarah said, hugging her father. என்று சாரா தன் தந்தையை கட்டிக்கொண்டாள். ஹக்கிங்னா கட்டிப்பிடிக்கிறது. ஹர் ஃபாதர் அவளுடைய தந்தையை.
I miss Mum, Sarah said, hugging her father. I miss her too, John said, but she will always be in our hearts. நான் அவளையும் இழக்கிறேன், ஜான் கூறினார். ஆனால் அவள் எப்போதும் நம் இதயத்தில் இருப்பார். I miss her too, John said, but she will always be in our hearts. They planted a garden in Mary's memory. மேரியின் நினைவாக தோட்டம் அமைத்தனர். It was full of her favorite flowers. அது அவளுக்கு பிடித்த பூக்களால் நிறைந்திருந்தது. They planted a garden in Mary's memory. It was full of her favorite flowers. John visited the garden often. John அடிக்கடி தோட்டத்திற்கு சென்று வந்தார். ஆஃபன்னா அடிக்கடி. John visited the garden often. He thought about Mary and their life together. அவர் மேரி மற்றும் அவர்களின் வாழ்க்கை பற்றி யோசித்தார். தாட்னா யோசிக்கிறது. He thought about Mary and their life together. He knew that their love would never die. அவர்களுடைய காதல் என்றும் அழியாது என்று அவனுக்கு தெரியும். He knewனா அவனுக்கு தெரியும். Never dieனா என்றும் அழியாது. He knew that their love would never die. She is always with me, John said to himself, looking at the flowers. அவள் எப்போதும் என்னுடன் இருக்கிறாள். ஜான் பூக்களை பார்த்து தனக்குத்தானே சொல்லிக்கொண்டார். ஆல்வேஸ்னா எப்போதும், செட் டு ஹிம்செல்ஃப்னா தனக்குத்தானே, லுக்கிங் அட் the flowers பூக்களை பார்த்து. She is always with me. அவள் எப்போதும் என்னுடன் இருக்கிறாள். John said to himself, looking at the flowers. John பூக்களை பார்த்து தனக்குத்தானே சொல்லிக்கொண்டார். Their story was one of love and strength. அவர்களின் கதை அன்பும் வலிமையும் கொண்டது. ஸ்ட்ரென்த்னா வலிமை. Their story was one of love and strength. It showed that love can last forever, even after life ends.
வாழ்க்கை முடிந்த பிறகும் காதல் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதை அது காட்டியது. ஈவன் ஆஃப்டர் லைஃப் எண்ட்ஸ்னா வாழ்க்கை முடிந்த பிறகும். It showed that love can last forever. என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதை அது காட்டியது. ஃபார் எவர்னா என்றென்றும், ஷோட்னா காட்டியது. It showed that love can last forever even after life ends. John and Mary's love was a beacon of hope and a lesson for everyone who knew them. John மற்றும் மேரியின் காதல் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகவும் அவர்களை அறிந்த அனைவருக்கும் ஒரு பாடமாக இருந்தது. பீக்கன்னா கலங்கரை விளக்கம், எவ்ரி ஒன்னா அனைவருக்கும், ஹோப்னா நம்பிக்கை, லெசன்னா பாடம். John and Mary's love was a beacon of hope and a lesson for everyone who knew them. Guys, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ஸ்மால் ஸ்டோரியோடு நம்ம பார்க்கலாம்.